வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பாஜக தான், வேற யார் இருக்க போறா, கபிலன் இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பின்புலத்தை பார்க்கின்ற பொழுது கட்ட பஞ்சாயத்து, மற்றபடி ரவுடிசம், கட்சியினரை மதிக்காததல், இந்த மாதிரி அது ஒரு பக்கம், அது அவருடைய ஒரு நிலைப்பாடு. பட் ஒரு குறிப்பிட்ட ஒரு மீட்டிங்கில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்ன பேசின வகையில் முதலமைச்சரை அவதூறாக கருத்துக்களை வந்து நிறைய பேசியிருக்கார். அதே கூட்டத்தில் ஹெச் ராஜாவும் இருந்திருக்கிறார். சொல்லலாமே, ராஜா ராஜாவுக்கு அனுபவம் இருக்க, சிவகங்கை ராஜாவுக்கு காரைக்குடி ராஜாவுக்கு அனுபவம் இருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து நீதிபதிகளையோ போலீஸ்காரர்களையோ மற்றபடி முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை பேசாதப்பா. ஆல்ரெடி இவர் அனுபவிச்சவர் தானே. வக்கீல்கள் இது நீதிபதிகளையும் போலீஸாரையும் தரக்குறைவாக பேசி வாடா போடான்னு பேசி நீதிபதிகளே வந்து கண்டன குரலை எழுப்பியவர்கள். ஆமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல பக்கத்துல உட்காந்துட்டு ஹெச் ராஜா ஏன் வந்து அறிவுரை சொல்லவில்லை என்று தெரியல. தமிழக முதல்வரை மு க ஸ்டாலினை வந்து மிக தரக்குறைவாக அவதூறாக பேசிவிட்டான்னு சொல்லி போட்டு போலீசாரே வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. வேற யாரும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. திமுக காரங்களோ மற்றபடி காங்கிரஸ்காரங்களோ விசிகே காரங்களோ யாருமே வந்து கம்ப்ளைண்ட் தரல. போலீசாரே ஆமா தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. வியாசர்பாடியில் அவருடைய வீடு கைது பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் முன்ன சொன்ன மாதிரி அதே தான். அவர் கூட வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் கூட இருந்துகிட்டே இருப்பாங்களாம். மற்றபடி வந்து கட்ட பஞ்சாயத்துல பேர் போனவராம். தமிழிசை சொன்ன மாதிரிதான். அந்த அப்பா அந்த அம்மா சொன்னப்ப யாருமே ஏத்துக்கல. பாஜகவில் ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு. அப்புறம் இன்னைக்கு கபிலன் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது எந்த ஒரு கணக்கு அப்படின்னு தெரியலையே. அப்ப தமிழிசை சொன்னது சரிதானே. பாஜகவில் கிரிமினல்கள் அதிகமாகி விட்டார்கள். கட்ட பஞ்சாயத்து, பொண்டாட்டி இல்லாத பொண்டாட்டி குடும்பப்படுத்துறவன், கஞ்சா விற்கிறவன், ரவுடி பயலுங்க அத்தனை பேர் அதிகமாயிட்டாங்க. அதனாலதான் வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியல. இதுக்கு அண்ணாமலை தான் காரணம். அதையெல்லாம் விட கிரிமினல்ஸ் அதிகமா உள்ளதான் காரணங்கிறப்ப மக்கள் எவ்வாறு மதிப்பார்கள் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாரு. அந்த நேரத்துல வந்து அவருக்கு ஆப்போசிட்டா நிறைய பேர் என்னம்மா இப்படிலாம் பேசிட்டார், உண்மையைத்தானே பேசினார் அந்தம்மா.
அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரல். அமித்ஷாவே எதிர்த்தார். இந்த இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படின்னாரு. ஆமா, சந்திரபாபு நாயுடு மேடையில. அப்புறம் அதன் அடிப்படையில் அப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல அப்புறம் ஒன்றா ஆயிட்டாங்க அண்ணாமலையும் தமிழிசையும். அப்ப அவர் சொன்னது உண்மைதானே. இன்னைக்கு பாருங்க, கபிலன் அப்படிங்கிறவர் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பாஜக கைது கைது ஆயிருக்கவா. அவதூறு வழக்கு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, எப்பா அவர் தெரியாம பேசிட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, தமிழிசை சொன்ன மாதிரி கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர் கூட வந்து அவரு கூட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட இருந்துகிட்டே இருப்பாங்களாம். அதே நேரத்துல வண்ணாரப்பேட்டையில வந்து ஒரு முன்பு கட்சியில சேர்றதுக்கு முன்னால ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு பஞ்சாயத்து போல இருக்கு வண்ணாரப்பேட்டையில, வியாபாரிகள் பஞ்சாயத்து. இவர் தான் போய் தீர்த்து வைப்பார் போல இருக்கு. பண்ணின வகையில மிகப்பெரிய ஒரு ஏதோ தனக்கு சுயநலமாக முடிவெடுத்தாரா அப்படின்னு தெரியல. வியாபாரிகளே வந்து போராட ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல தெருவுல இறங்கி கபிலனுக்கு எதிராக. அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய ஒரு நபர். அப்புறம் கட்சியில வந்து சேர்றாரு. அப்புறம் தான் சேர்ந்து பின்னால்தான் சேர்ந்தார். சேர்ந்த ஒரு மூணு வருஷத்துக்கு போல இருக்கும் சேர்ந்து சேர்ந்ததுக்கு பின்னால அப்புறம் மாவட்ட தலைவர் போஸ்ட் வாங்குறாரு. ஆமா, அதே நேரத்தில் இவர் பழைய நிர்வாகிகளாம் வந்து இன்னைக்கு மதிக்கவே மாட்டாராம். பாஜக கபிலன் பழைய நிர்வாகிகளாம் மதிக்கவே மாட்டாராம். மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகி அண்ணாமலை மதித்தாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அவர் மூலம் இல்லாம வந்திருக்க முடியாது வைங்களேன், இருந்தாலும் அவரை மதிச்சாரா அப்படிங்கிற கேள்வி. மற்றபடி வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு கட்சி பொறுப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, சும்மா வாங்கி கொடுக்கல. அண்ணாமலை சைன் பண்ணியிருப்பாரு, மேலிடத்துக்கு அமைச்சிருப்பாரு. மற்றபடி இந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு கட்சி பொறுப்பு நிறைய பேர்ட்ட வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படிங்கும் போது அது எந்த அளவு நியாயமா இருக்கும்? அங்கேயும் ஒரு கட்ட பஞ்சாயத்து, நீயா நானா அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்தில் இப்ப நடந்து முடிஞ்ச பகுஜன் சமாஜ் தலைவர், மாநில தமிழ் மாநில த தமிழ் மாநில தலைவர் பிஎஸ்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதானாங்க பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அஞ்சலை அப்படின்னு. அந்த அம்மாவை சேர்த்து விட்டவரே இவர் தானா பாருங்க. இந்த அம்மாவோட நிலைமை எப்படின்னா அப்புறம் இவருடைய நிலைமை எப்படி இருக்கு நம்மளே புரிஞ்சுக்க வேண்டியதான். அவ்வளவுதான். ஆடை பார்த்து குட்டியை புரிந்து கொள், குட்டியை பார்த்து ஆட்டை புரிந்து கொள்னு ஒரு பழமொழி சொன்ன மாதிரி அஞ்சலை சேர்த்து விட்டவர் இவர் அப்படின்னா அப்புறம் அப்புறம் அஞ்சலை எந்த அளவுக்கு நம்ம கைது செய்யப்பட்டிருக்கிறாரோ அந்த அளவுக்கு இவர் இருப்பார் அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்தில் இன்னொரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்குது. அதாவது வந்து போய் இப்போ நடந்து முடிந்த கவுன்சிலர் தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, நடந்து முடிஞ்சு பாருங்க. அந்த கவுன்சிலர் தேர்தலில் ஒரு திருநங்கை வந்து ரதி அப்படிங்கிற திருநங்கை வந்து கவுன்சிலர் தேர்தல் போட்டிட்டாங்க போல இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கையை வச்சு விட்டுருக்கிறாரு, பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை. உடனே அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. திருநங்கை ரவி, இது ரதி, திருநங்கை ரதி அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அப்புறம் மிரட்டல் விட்டாங்க போல இருக்கு கபிலன் குரூப். போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கல அப்படின்னா உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. உடனே என்ன பண்ணிடுச்சு, அந்த மாதிரி திருநங்கை ரதி வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிருச்சு. இந்த மாதிரிலாம் வந்து அவருக்கு பேக்ரவுண்ட் ரொம்ப அதிகம், ரொம்ப நல்ல மனிதர், ஆமாம், ரொம்ப யோக்கியமானவர். அவர் வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சரை வந்து அவதூறாக பேசியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவதூறாக பேசக்கூடாதுங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஹெச் ராஜாவே சொல்லலாமே, ஹெச் ராஜாவை மேடையில் இருந்துகிட்டு சொல்லாமல் இருந்து எதனா காரணம் அப்படிங்கிறது தெரியல. இனி வரும் காலங்களில் வந்து அப்புறம் வடசென்னை கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற சந்தோஷமான தகவல் இதில் போயிடுச்சு. ஆமா, அவர் தான் கைது செய்யப்பட்டாச்சு. இனி கட்ட பஞ்சாயத்து, மற்றபடி வியாபாரம் நிம்மதியாக இருக்கலாம். தேவையற்ற சண்டை சச்சரவுகள், மற்றபடி வந்து காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடு, அப்புறம் ரவுடிசம், மற்றதெல்லாம் குறைஞ்சிரும் இல்லையா? அண்ணாமலை சொன்னாரு, இந்த மாதிரி வந்து தமிழக பாஜகவில் வந்து நிறைய வந்து சேருங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணம், ஏகப்பட்ட பேர் சேர்க்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையில வந்து சேர்க்கப்பட்ட அனைவருமே வந்து சட்டத்துக்கு புறம்பானவர்கள், கிரிமினல்கள். பாஜக அவுட்டு. அதன் அடிப்படையில் தமிழிசை ரொம்ப விளக்கமாகவே சொன்னார். இருந்தாலும் வந்து இப்படிப்பட்டவரும் இருக்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கட்டாயம் இதன் அடிப்படையில வடசென்னைக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு தகவலா பரிமாறப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு நபர் பாஜகவில் இருந்து கொண்டு இந்த அளவுக்கு ஒரு மிக மோசமான நபர்களை எல்லாம் அந்த தமிழக பாஜக கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மனசுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். தவறு அண்ணாமலையும் போறாரு, ஆமா, ஆறு மாசம் இங்கிலாந்து போறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இங்கு யார் பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு இன்னொரு கேள்வி வரக்கூடிய சமயத்துல வரக்கூடிய தமிழ் அடுத்த தமிழ் தமிழக பாஜக தலைவர்கள் இப்படியெல்லாம் இருப்பவர்களை ஓரம் கட்டி விட்டு கட்சியை சுத்தப்படுத்துவார்களா அப்படிங்கிறது நம்ம வரும் காலங்களில் தான் பதில் பார்க்க முடியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.